Hello connecting channel people, இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பிரபல நடிகரான குள்ளகோபி அவர்கள் நேற்று இரவு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகியிருக்கு. கமலஹாசன் சாரோட நடிப்பில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னா அது மைக்கேல் மதன காமராஜன். இந்த ஒரு படத்தில் அவர் நாலு கெட்ட போட்டிருப்பாரு. அண்ட் படம் பயங்கர காமெடியாக இருக்கும். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த படத்தில் பாலக்காட்டு மாதவன் அப்படிங்கிற கேரக்டர் கமல் சார் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு கேரக்டர் கூடவே குள்ளமா ஒரு மனிதன் இருக்க மாதிரி ஒரு கேரக்டர் வடிவமைச்சிருப்பாங்க. அந்த ஒரு கேரக்டரை குள்ளகோபி அவர்கள் தான் பண்ணியிருந்தாங்க. அவரோட உண்மையான பேர் கோபி ராவ். அண்ட் அவர் ஏகப்பட்ட சினிமாவில் நடிச்சிருக்காரு. கமலஹாசன் சாரோட சேர்ந்து மைக்கேல் மதன காமராஜன் மூலியமா எல்லாருக்குமே மிக பரிச்சயமான ஒரு நபராக மாறி இருந்தார். அதற்கு முன்னாடி அவர் மேடை நாடகங்களில் அதிகமாக நடிச்சிருக்காரு. அதில் நடித்ததை பிடிச்சு போய் தான் கமல் சார் இந்த ஒரு படத்துக்கு அவரை எடுத்திருந்தாரு. அந்த கேரக்டரில் அவர் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். அவர் வர சீன்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாமல் கிடைச்ச வேலையை பண்ணி வந்திருந்தாரு. சென்னையில் வாழ்ந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில் குள்ளகோபி அவர்கள் நேற்று இரவு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு நியூஸை அவரோட க்ளோஸ்டு சர்க்கிள் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் அவர் அடையாளம் தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் அண்ட் அவரோட நண்பர்கள் எல்லாமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவரை பற்றி ரொம்ப தெரிஞ்ச நிறைய பேர் அவர் ரொம்பவே ஒரு நல்ல மனிதர், ரொம்ப அமைதியானவர், யார்ட்டையுமே வம்புக்கே போக மாட்டார், சினிமா தான் அவரோட மிகப்பெரிய கனவாக இருந்துச்சு, ஆரம்பத்தில் நடித்தார், ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, எயிட்டிஸ் பீரியட்ல ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு காமெடியன் அப்படின்னா janagaraj அவர்களை சொல்லலாம். அந்த நேரத்தில் மிகப்பெரிய புகழ் பெற்றிருந்த கவுண்டமணி செந்தில் அவர்கள் ஒருத்தரை மட்டம் தட்டி அப்படின்லாம் கத்தி பேசி தான் காமெடி பண்ணுவாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். இவரோட உடல் அசைவுகள் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே வித்தியாசமான முறையில் இவரோட காமெடிகள் இருக்கும். அதனாலேயே ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் இவர் வச்சிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினாலேயே ரஜினி கமல் சார் அதிகமாக இவரை தன்னோட படங்களில் பயன்படுத்தியிருக்காங்க. இவர் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு இன்டர்வியூவில் கமல் சாரை பற்றி சொல்லியிருந்தாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, கமல் சார் விக்ரம் அப்படின்னு ஒரு படத்தை தயாரிச்சிருந்தாரு. அந்த ஒரு படம் ராஜஸ்தானில் போயிட்டு உண்மையாக படமாக்கப்பட்டுச்சு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க பாலைவனத்தில் நடைபெற்றதுனால சரியான சாப்பாடு கண்டிப்பாக கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஹிந்தி ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, அவங்களுக்கு ஏற்ற உணவும் கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் கமல் சார் அவரோட ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால எனக்கு என்ன பிடிக்கும், அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்க்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு படப்பிடிப்பு ஷூட்டை நான் கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன். என் லைஃப்பில் கோல்டன் டேஸ் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் கமல் சார் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அவர் கூட நடித்ததெல்லாம் என்னோட பிறவி பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் எனக்கு கமல் சாருக்கும் இடையே இப்போ வரைக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. janagaraj சார் கடைசியாக ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அந்த ஒரு படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும். நானும் அவரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன். janagaraj சார் படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.